இந்த தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரமாக காலை 5:30 8 மணி வரையும் தாராளமாக கொடுப்பது நன்று. இதை சரியா ஃபாலோ பண்றது சிறப்பாக இருக்கும்.
இருக்கும். இதுல ஒரு சந்தேகம் என்னன்னா குருஜி, பார்த்துட்டு இருக்கவங்க, எங்க அப்பாவுக்கு நாங்க பெண்கள், ஆண் வாரிசே இல்லை, நாங்க ஆனா எங்க அப்பாவுக்கு திதி கொடுக்கணும், ஆனா எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ம் ம்
இதை தாண்டி வயதானவர்கள் வீட்டுல இருப்பாங்க, அவங்களால நதிக்கரைக்கோ இல்ல வேற குளக்கரைக்கோ ஆற்றுக்கோ போக முடியாது.
ம்
ஆனா அவங்க அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ கொடுக்கணும்னு இருக்கும்.
ம்
அவங்க என்ன பண்ணலாம் சுலபமாக வீட்டுல?
அதாவதுமா, எப்பொழுது வந்து நம்ம இந்த அமாவாசை காலகட்டத்தில் காக்காய்க்கு நாம் வந்து விருந்து படைக்கிறோமோ அதுவே வந்து நம் பித்ருக்களுக்கு உணவிட்டதற்கு சமமானது. ஆகையினால் அந்த காலகட்டத்தில் காக்கைக்கு வந்து நாம வந்து உணவுகள் நம்ம பித்ருக்களுக்கு வந்து வீட்டில் படையலிட்டு சாத்வீக உணவுகளை படையலிட்டு, ஒரு சில ஊர்கள்ல அவரவர் முறைப்படி ஒவ்வொரு ஊர்ல கவனித்து பார்த்தோம் என்றால் சைவமாக இருப்பவர்கள் சைவமாக படையலிடுவார்கள், அசைவமாக இருப்பவர்கள் அசைவ படையலும் இடுவார்கள். அது அவரவர்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த விதம் எப்படியோ அப்படி அதை நடைமுறைப்படுத்திக்கிறது தான் சரியானதாக இருக்கும். என்னை பொறுத்த வரையிலும் வந்து பாத்தீங்கன்னா சைவ உணவிற்கு நான் அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுப்பேன். ஆகையினால் காக்கைக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா அன்னைக்கு உணவளிப்பது அப்படின்றது ஒரு நிறைவான பலன். அதே போல வந்து வெளியில் செல்ல முடியாதவர்கள் என்ன பண்ணலாம்னா வீட்டிற்கு பசுவை அழைத்து வந்து வாசலில் கட்டி வைத்து அந்த இடத்திலேயே நம்ம என்ன பண்ணலாம்னா தர்ப்பணத்தை கொடுத்து பசுவிற்கு உணவளித்து ஆசிகளை பெறலாம். சோ அதை வந்து வீட்டுல உள்ளவர்கள் வயதானவர்கள் பண்ணலாம். பெண் குழந்தையாக இருப்பவர்கள் தாராளமாக உங்களுடைய பெயர், தலைமுறை, கோத்திரங்கள் அனைத்தையுமே நீங்க சொல்லி என்ன பண்ணலாம்னா தர்ப்பணம் செய்யலாம்.